படி
ஆமா.
தம்பி, அப்படி போடக்கூடாது வீட்டுக்குள்ள போ தள்ளு.
தண்ணி வருது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து ஒரு ஸ்லோகம் படிக்க போகிறோம். அதே மாதிரி நீங்களும் ஸ்லோகம் படிங்க, நல்லது. இப்போ எல்லாம் ஃபோனில் தான் போடுறோம். வீட்டில் இருந்து நம்ம யாருமே இந்த ஸ்லோகம்லாம் படித்தது கிடையாது. ஒரு தினம் ஒரு ஸ்லோகம் பண்ண படிக்கலாம்னு இருக்கிறேன். சகல ஐஸ்வர்யங்களும் தரும் விதியை வெல்லும் மந்திரங்கள் சொல்லப்போறேன். குறைகளற்ற நிறைவான வாழ்வு வாழ ஓத வேண்டிய பதிகம் இது. என்னன்னா பஞ்சாக்கர திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமீன் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திர நான்மறையாகி வானவர் சிந்தையில் நின்றவர் தம்மை ஆள்வான் செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியருக்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. இந்த மாதிரி புக் இருக்குது. ஏன்னா நம்ம ப பார்த்து படிச்சிருந்ததில்ல. நம்ம ஊனியில் உயிர்ப்பை ஒடுக்கி ஓன்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழிதிறந்த ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயவர் எனது நச்சினர் செல்லல் கெட சிவமுத்தி காட்டுவர் கொல்லர் நமன்தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பென் அஞ்செழுத்துமே. கொங்கலர் மன்மதன் வாலி ஐந்தாக தங்குல பூதமும் அஞ்ச வைம்பொழில் தங்கர விண்பட மஞ்சுதம் முடை அங்கையில் லைவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் வெண்மை நரகம் விளைந்த போதிலும் இம்மை வினையடர்ந்த தெய்த போதிலும் அம்மை நுண்ணு அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் வீடை கொடுப்பான் பிணை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண் மானாடும் ஆடி கொடுப்பன அஞ்செழுத்துமே. வண்டவர் ஓதி மடந்தை பேணினே பண்டை இராவணன் பாடி உயர்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவருக்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே.
நீ அடிச்சு விட்டியாடி?
கார்வணன் நான்முகன் கானுரத்தில் கோண சீர்வன சேவடி செல்வி நாள்தோறும் பேர்வன பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே.
ஆ, மண்ணு மண் இந்த வாசனை வருது மண்ணில்.
புத்தர் சமன் அழுக்கையில் பொய்கொலா சித்தர் தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணி வார்வினை பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்செழுத்துமே. நற்று நற்றமிழ் ஞான சம்பந்த நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை நிறைந்ததும் அஞ்செழுத்து உற்றவன் வாழ்வர் உம்பர் ஆவாரே. இது வந்து வறுமையின் இந்த மந்திரம் வந்து சகல ஐஸ்வர்யம் தரும் விதியை வெல்லும் மந்திரம். நம் தினம் ஒரு மந்திரம் போடுறோம். நம்ம அதை வந்து நீங்க பாடி நல்ல செல்வ வாக்கியத்தையும் பெறுங்க. அடுக்கடுத்து வந்து வறுமை நீங்கி செல்வம் பெறுக.
கரெக்டா இருக்கு. ம்.
ஒரு நாளைக்கு ஒரு பதிப்பகம். அந்த பதிப்பகத்துலேருந்து நம்ம வந்து இன்னைக்கு போட்டிருக்கோம். அது என்ன பதிப்பகம்னா, சகல ஐஸ்வர்யம் தரும் விதியை வெல்லும் மந்திரங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் பார்த்து படிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு
ஓரம் கரிகரே
நான் முடிச்சிட்டேன்.
ஓரம் கருகரே ஏழு சவண்டம் அண்டமரோதி. வணக்கம் தலைவரே.
இது நாளைக்கு தான் படிக்கணும். ஒரு நாளைக்கு ஒன்று படிச்சிருக்கோம். அடுத்து இன்னும் ஒன்று
தலைவரே
சூரியன் பத்தி நவக்கிரகங்கள் பாடல்கள். அதுல இன்னைக்கு நம்ம சூரியனை பத்தி பாடப்படும்.
கூமாமுடி தலைவரே.
சீலமாய் சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூரிய போற்றி, சுந்த சுதந்திர போற்றி, வீரிய போற்றி, வினைகள் களைவாய் போற்றி. ஒரு நாளைக்கு நம்ம ஒண்ணு ஒண்ணு படிக்க போறோம். ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம விளக்கேத்தி சாயந்தரம் இந்த மாதிரி பாடல்கள் பாடுங்க. கண்டிப்பா நம்மளுக்கு நல்ல செல்வாக்கே பெறும். நம்ம எல்லாமே ஃபோனு, டிவி இதெல்லாம் போட்டுட்டு இருக்கிறோம். திருப்பல்லாண்டு தனியா தனியன்கள்ல வந்து ராமானுஜ தயாபாத்திரம் சொல்றாங்க. திருப்பள்ளிச்சி வந்து தன திருப்பள்ளி எழுச்சியில வந்து நம்ம தனியன்கள் திருமலையாண்டன் அருளில் செய்தது தாமே வித்மும்.
இல்ல, ஏய், நான் பண்ணலடி, உனக்கு தெரிஞ்சா சொல்லுடி.
ஏதாவது ஒரு ரெண்டு இது நம்ம பா பாடுங்க. விளக்கேத்திட்டு சும்மா விளக்கேத்திட்டு உடனே வராம. அமலனா புதிபுரான் தனியன்கள் ஆபாத சூடமனு ஹரிம்சயனம் மத்வேகர வேர துரித்ரு முதித்தார்மம் அத்ரஸ்தரதாம் நயநயோ விஸ்வதரணம் யோசித்ய நவை முகித்தாம். இன்னும் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு நம்மளுக்கு. நம்ம வந்து புக்கே நம்ம வாங்குறது இல்ல. வாங்கி நீங்க படிச்சு பாருங்க. ஒரு நாளைக்காவது ஒரு ஸ்லோகம் படிங்க, உங்களுக்கு நல்ல எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இந்த பாருங்க, கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கெல்லாம் திருப்பயிற்சி இருக்கு. அந்த மாதிரிலாம் நீங்க படிங்க. பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல நோய் நொடி இல்லாதம்மா நல்லா படிக்கணும் அப்படின்னு அதெல்லாம் இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு ஒன்று தான் நான் இன்னைக்கு படிச்சிருக்கேன். நாளைக்கு ஒன்று போடுறேன். கடன் சுமை நீங்கி பொன்னும் பொருளும் பெற உதவும் பதிகம் சொல்றேன். மெய்யை முற்றபடி புசியோர் நம்பி வேதம் நான் கும்மிரி நோதியோர் நம்பி கையிலோர் வெண்மழு வேந்தியோர் நம்பி கண்ணு மூன்று முடையார் ஒரு நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுர தீயழு செற்றுலர் பிள்ளை எய்த நம்பியென ஆளுடை நம்பி எழுபிறப்பு உங்கள் நம்பி கண்டாயே. நீங்கள் நம்பிய முடி மேலடி யார்பார் சிறந்த நம்பி பிறந்த கெல்லாம் அங்கண் நம்பியருள் மால்வீசும் பாலும் மறவர் நம்பி குமரன் முதற்றே தங்கள் நம்பிதவர் துக்கொரு நம்பி தாதை என்று சரண்பணிந்தோம் நேத்து. இது வந்து கடன் பிரச்சனைக்கு உள்ளது. நீங்கள் டெய்லி இதை படிக்கலாம், ரொம்ப நல்லது. எங்கள் நம்பியனே ஆளுடை நம்பி எழுபிறப்பு எங்கள் நம்பி கண்டாயே. வருத்தம் அன்று யானை புரிந்த வழக்கு நம்பி முழுங்க கு குங்கடல் நஞ்ச மருந்து நம்பியரே ரகமும் தீந்த அருளென நம்பியோருள் நட்டம் புரிந்த நம்புரி நூலடை நம்பி பொழுதும் இன்முழும் தும்பலுமாகிய இருந்தவன் நம்பியனை யாழுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஊறு நம்பி அழுத உயிருக்கெல்லாம் உரிய நம்பி தெரி எம்மறை எங்கங் கூறு நம்பின்னி கூற்றே குமைத்த நம்பி யாப்புல நினைந்தும் சீறு நம்பிதரு வெள்ளேடு நம்பி செங்கண் வெள்ளையை செழுக்கொருதொன்றும் ஏறு நம்பியன யாழுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. குற்ற நம்பிகுரு காரையில் மூன்றை குலைத்தம் பிசிலை யாவரை கையில் பற்று நம்பியவரை மானந்த வெள்ளம் பணிக்கும் நம்பியரை பாடுதலெல்லாம் பற்று மற்ற நம்பியோனை செயவெல்லாம் மதியினோடு வெந்துழெல்லாம் ஏற்று நம்பியனை யாழுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. அரித்த நம்பி அடி கைதொழு வார்நோய் ஆண்ட நம்பி மன்னனை கங்கள் தெரிவித்த நம்பியோரு சேவுடை நம்பி சில்பலிகென்ற தோர்மை வேடன் தரித்த நமசன் தக்கன்ற வேள்வி கன்றிமை ஓரை இருத்திர நம்பியன யாழுடை நம்பி எழுபிறப்பு எங்கள் நம்பி கண்டாயே. பின்னை நம்பி உயர்த்து தாண்டெடு மாலும் பீர் பிரமனும் என்றியவர் நாடியுங்கான இம்மையே தரும் சோர் கூரையும் ஏத்தாலாம் இடர்கெடலாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லை. மிடுக்கிலாதனை விமானே விரல் விஷனில் கொடுக்கிலாதவனை பாரி என்று கூறியினும் கொடுப்பார் இல்லை. பொடிக்கோள் மெனியம் புண்ணியன் புகழுரை பாடுமின் புலவர்கள் அடுக்குமேல் அமர்குலம் ஆள்வதற்கு யாதும் ஐயரே இல்லையே. காணி பாணியர் பெரிதுடையர் கற்று நல்லனே சுற்றம் நன்கிளை பேணியே விருந்தோம்பும் என்று பேசியும் கொடுப்பார் இல்லை. கூனி புண்டு உள புட்சிலம்பும் தன் புகழூர் பாடுமின் புலவீர்கள். ஆணியாய் அமருலகலாம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறும் இல்லை. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்து உடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தேலன் என்று வாழ்த்தினும் கொடுப்பார்கள் இல்லை. குறை வெல்லோருடைய புண்ணியம் புகழுடைய மாடுமின் புலவர்கள் அரையானன் அமரனும் ஆள்வதற்கு யாதும் ஐயுறனே இல்லை. வஞ்ச நெஞ்சனே மாசல கண்ணே பாவியை வழக்கில்லை பஞ்சத்துடனே சாதுவே என்று பாடினும் கொடுப்பார் இல்லையே. பொன்சை செஞ்சுடைய புண்ணியன் புகழுடைய பாடுமின் புலவர்கள் நெஞ்சில் நே நோயற்ற உஞ்சு ஊதற்கு யாதும் ஐயுறல் இல்லையே.
நலமில்லாதானே நல்லவன் நல்லனே என்றும் நுரைத்த மாந்தரை இலேனே குலமில்லாதவனே குலவனே என்று கூறியும் கொடுப்பார் இலை. புலமெல்லாம் எரி காமமும் புகழுடைய படுமின் புலவர்கள் அமலர அலமராத அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறில்லையே. நோயனை நடந்த தோழனே என்று நொய் மாந்தரை விழுமையே தாயென்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போயிலன்றுகள் குளியாதே எந்தை புகழுடு பாடுமின் புலவர்கள் அயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாயினும் ஐயுறவு இல்லையே. எல்விலத்தினும் பார்க்கு பார்க்குமகிலும் ஈகோய் ஈகலின் ஆயிலும் வள்ளலே எங்கள் மைந்தனே கொடுப்பார் இல்லை. புல்லெல்லாம் சென்று சேர்வோம் புகழுரடே பாடுமின் புலவர்கள் அல்லற்ற அல்லற்பட்டு அளந்தா அழுந்தாது போவதற்கு யாதும் ஐயுறை இல்லை. கற்றில்லாத கற்றில்லாதனை கற்று நல்லன்னே காமதேவனே ஓ முற்றில்லாதவனை முற்றனே என்று மொழி மொழியினும் கொடுப்பார் இலை. பொத்தியில் ஆந்தைகள் பாட்டு அறா புகழுடைய பாடுமின் புலவர்களால் அத்தனையாய் அமருமா ஆள்வதற்கு யாதும் ஐயுறன் இல்லை. தைலருக்கு ஓர் காமேசலான் நம் வழ வழக்குடைய ஐயனே கை உழவி வேலவனே என்று கலரிடும் கொடுப்பார் இலை. பொய்கை வாவியின் மேதிபாய் புகழுருடைய மாடுபியின் புலவர்கள் ஐயனாய் அமரர் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் இல்லையே. செருவினில் செழுங்கமலம் ஓங்கும் தென்பதற்கு மேவிய செய்வினை செல்வனை நரவம் பூமொழியின் நா நாவலூரன் வனப்பகை அப்பன் சடையன்தான் சிறுவன் வன்றொடையான் ஊரன் பாடிய பாடல் பத்தி பத்திவை வல்லவர் அரணவ அறவனார் அடி சென்று சேருவதற்கு யாதும் இணை இல்லையே. திருச்சிற்றம்பலம். இது நம்ம என்ன இது எதுக்குள்ளது படிச்சோம்னா, கடன் சுமை நீங்கி பொன்னும் பொருளும் சே பெறுறதற்கு உதவும் பதிகம் இது. நீங்க வேணும்னா நீங்க இதை பாடுங்க. உங்களுக்கு முக்கியமா இந்த இதெல்லாம் வேணும் அப்படின்னா பாடுங்க. இவ்வளோ நேரம் இதுதான் நான் பாடினேன். உங்களுக்கு கண்டிப்பா வேணும்னா பாடுங்க. தினம் ஒரு இது போடுவோம் நம்ம விளக்கேத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாருமே நீங்களும் விளக்கேத்தி இந்த மாதிரி பாடுங்க. எல்லா செல்வ வளமும் பெற்று நாளைக்கு வேற அது பாருங்க, உணவும் உடையும் குறைவின்றி கிடைக்க எல்லாத்துக்குமே பதிப்பகம் கொடுத்துருக்காங்க நம்ம புக்கில். தினம் ஒன்று. இன்னைக்கு நம்ம ரெண்டு இது சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் என்ன படித்தோம் அப்படின்னா, சகல ஐஸ்வர்யம் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கிறதுக்கு குறைகளற்ற நிறைவான வாழ்வு வாழ்வதற்கானது இது. ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி படிச்சிட்டோம். வேணும்னா நீங்கள் மறுபடியும் பார்த்துக்கோங்க, நீங்களும் பாடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம வந்து இன்னொரு ஸ்லோகத்தோட பார்ப்போம். டெய்லி ஒரு சாமி பாட்டு இதே நேரத்துக்கு கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, நம்ம லைவ்ல நம்ம சாமி பாட்டு பாடுவோம். எல்லோரும் விளக்கேத்துங்கள் ஆறு மணி ஆகவும். நம்ம எல்லோரும் சேர்ந்து விளக்கேற்றி சாமியை கும்பிடுவோம். நமக்கு நல்ல வழியை காட்டுவார்.
Okay, bye friends. ஊதுபத்தி நம்மளுடைய முருகர். இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, சதுர்த்தி வேற. நாளைக்கு ஒரு சாங் பாடுவோம் நம்ம. நீங்களும் உங்கள் பூஜை ரூமில் உட்காந்து இந்த மாதிரி சாங்லாம் பாடுங்க. விளக்கு ஏற்றிருக்கேன், கீழே தான் உட்காந்து பாடுறேன், கொஞ்சமாக தான் காமிக்கிறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஓகே, நாளைக்கு மீண்டும் இதே டயத்துக்கு வருவேன். நீங்கள் எல்லோரும் அனைவரும் வாங்க, அனைவரும் விளக்கேற்றுங்கள். எல்லோரும் அவரவர்களுக்கு ஒரு சாமி ரூம்ல இருந்து நம்ம ஸ்லோகம் படிக்கலாம் வாங்கள்.
இல்ல கேட்டா எல்லாருக்கும்.
இந்த குட்டி வீடு வாங்கி வச்சிருக்கேன், எங்கள் குலசாமி கோயிலில் வைக்கலான்னு. கடவுள் நமக்கு ஒரு சொந்த வீடு கொடுப்பாருன்னு. அது மாதிரி நீங்களும் வாங்கி வச்சு பாருங்க, உங்களுக்கு நிறைவேறுதா என்று எனக்கும் கமெண்ட் பண்ணுங்க. அந்த இன்னும் நான் போய் அந்த குலசாமிக்கு சேர்க்கலை, இந்த குட்டி வீடு கண்டிப்பாக சேர்த்துருவேன். உங்களுடைய அருள் எல்லாம் புரிந்து நானும் சொந்த வீட்டில் இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. Okay, bye friends.